நெகட்டிவான இடத்துல நம்ம நிற்க முடியாதுல்ல. துர்நாற்றம் வரக்கூடிய இடத்துலையோ கெட்ட வாடைகள் வர இடத்துலையோ நாமளே நிற்க முடியாது. அப்போ சாமி எப்படி நிற்கும்? நல்ல வைப்ரேஷன் எப்படி வரும் இருக்குல்ல? அந்த மாதிரி காலகட்டத்தை கூட கடந்து செல்வதற்கு நாம் பல விஷயங்களை மக்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எத்தனை பேருக்கு போய் சேர்ந்தது? அழுகிப்போன பழங்களை சுற்றுவதைப் போல மக்கள் ஏதோ கெட்ட வீடியோக்களை அதிகமாக பார்க்கிறார்கள். நமக்கு பயன்படக்கூடிய வீடியோக்களை யார் பார்க்குறாங்க? இதுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, உங்கள் வீட்டில் அப்படிப்பட்ட விஷயங்கள் கெட்ட விஷயங்களாக நடக்குதுன்னா சனிக்கிழமை வெண்கடுகை வாங்குங்க, தூவி விட்டுருங்க வீடு முழுவதும். 5 4 மூலையிலையும் 4 எலுமிச்சம்பழத்தை வெட்டி கல் போச்சு வைங்க. நடு சென்டரில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வெட்டி கல் போச்சு வைங்க. இரவு முழுவதும் இருக்கட்டும். மறுநாள் காலையில் அப்படியே எல்லாத்தையும் கூட்டி அடித்து எடுத்துருங்க. கொண்டு தண்ணியில் போட்டுருங்க, அல்லது எரிச்சிருங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களெல்லாம் வெளியே போயிடும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். குலசாமியை கட்டி வச்சுட்டாங்க வச்சுட்டாங்கல்ல, குலசாமியெல்லாம் உள்ள வந்துடும். நெகட்டிவ் வைப்ரேஷன் வெளியே போயிடும். இதெல்லாம் சிம்பிள் தானே சார், செய்யலாம் இல்லை? சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம் வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை கண்டிப்பாக மாற்றும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம வாழ்க்கையில உயர்ந்து நிற்பதற்கு காரணமான வழியை வகுக்கும். ஆக கணவன் மனைவிக்குள் வரக்கூடிய சண்டையால் பிரிவு வருத்தங்களை கடந்து போவதற்கு, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சரியில்லாத தசாபுத்தியில் வருகிற போது இது நடக்கிறது. அப்போது கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நிதானமாக கடந்து போங்க. என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதை பார்த்து, உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதற்கான இறை வழிபாட்டை பண்ணிட்டீங்கன்னா மாறிடும். வாழ்க்கை முன்னேற்றமான நிலையை நோக்கி கடந்து போயிடும். அதை விடுத்துட்டு அதை பற்றி சிந்திக்காம டெய்லி எதையாவது ஒரு பிரச்சனையை சொல்லி நீ தான் காரணம், நான் தான் காரணம், இல்லை இல்லை இந்த அளவுக்கு எங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வரதுக்கு என் மனைவி தான் காரணம், இல்லை இல்லை எங்கள் வீட்டுக்காரர் தான் காரணம், இப்படியே போயிட்டே இருந்தா நாம் கடந்து போவதற்கான காலங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் எப்போதுமே புரிஞ்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில் பாசிட்டிவ்னு ஒரு விஷயம் நடந்தால் நெகட்டிவ்னு ஒரு விஷயம் சுற்றிக்கிட்டே இருக்கும். பாசிட்டிவ் எவ்வளவு நல்ல விஷயம் நடந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கலாம். ஆனால் கெட்ட விஷயம் நடக்கிற போது ஏற்றுக்க முடியாது.
ஆனால் அது கடந்து போகணும். கடந்து போகிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, வாய்ப்பு இருக்கா, இடம் இருக்கா, அதெல்லாம் நீங்கள் ஜெயிப்பீங்க. அதை பார்த்து அதற்கு தகுந்த அளவிற்கு உங்கள் வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை மாற்றிக்கொண்டோம்னா சந்தோஷத்துக்கோ மகிழ்ச்சிக்கோ வீட்டில் பஞ்சம் இருக்காது. வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் நமக்கு கண்டிப்பாக வேணும். ஒரு சகோதரியோட நீ கூட கூப்பிட்டு சொன்னாங்க, அவங்களுக்கு நான் நிறைய அட்வைஸ் சொல்லியிருந்தேன். என் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு படுத்து கிடக்கான் சார், எனக்கு பிடிக்கல சார் அப்படின்னு. நிலைப்பாடுகள் வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு கணவனுக்கு மனைவிக்கு பிடிக்காத விஷயங்களை அல்லது கணவனுக்கு பிடிக்காத விஷயங்களை அங்கு செய்கிற போது அது அவருடைய மனசுல ஒரு வெறுப்பை ஏற்படுத்துகிறது. இவனோட வாழணுமா, இந்த வாழ்க்கை தேவையா அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாடுகள்லாம் வருது. கடந்து தான் நம்ம போகணும். முடிந்த அளவிற்கு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள பழகுங்கள். கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். உங்களோடு நிறைய நேரங்கள் பேசணுங்கிற ஆசை எனக்கு இருக்கிறது. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக அந்த பனிக்காலங்களில் எனக்கு அந்த இருமல் வருது அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய வீடியோக்கள் இப்போ அப்படி தான் இருக்குது. பேசவே வேண்டாம் யூடியூப்பில் அப்படின்லாம் வீட்டில் சொல்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு மக்களோடு மக்களாக பயணிப்பதில் ஒரு மகிழ்ச்சி. கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றுலையும் ஒரு ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் அப்படியே பேசிட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். இது உங்களுடைய வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை மாற்றுவதற்கு உதவுகிறது என்றால் எனக்கும் மகிழ்ச்சி தான். ஏன்னா ஒரு மனிதன் வாழ்வாதாரத்தில் பொருளாதாரத்தில் உயர்ந்து நின்றாதான் அவனுக்கு இந்த சமூகத்தில் மதிப்பு. ஒரு ஜாதக கட்டத்தை